Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க ஸ்விட்ச் போர்டெலாம் பார்த்தோன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணாததுனால இந்த மாதிரி தான் கரை படிஞ்சு போயிருக்கும். அதுவும் நம்ம கிச்சனில் இருக்க ஸ்விட்ச் போர்டில் பயங்கரமாகவே டர்ட்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் இருக்க ஒரே ஒரு பொருளை வச்சு எவ்வளோ கரை படிஞ்ச ஸ்விட்ச் போர்டாக இருந்தாலும் நிமிஷத்தில் புதுசு மாதிரி மாற்ற போகிறோம். அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஷ்யூவில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டிஷ்யூவை வச்சு நீங்கள் அழுக்கு படிஞ்ச ஸ்விட்ச் போர்டை தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், எல்லா அழுக்குமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், நான் டிஷ்யூ வச்சு ரப் பண்ணுற ஏரியாஸில் இருக்க அழுக்கு எல்லாமே நல்லாவே ரிமூவ் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம ஆயில் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால அந்த ஸ்விட்ச் போர்டில் மேற்கொண்டு எந்த அழுக்கும் படியாமல் இருக்கும். பாருங்கள், க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஸ்விட்ச் போர்டில் இருந்த அழுக்கு எல்லாமே இப்போ நம்ம டிஷ்யூவில் வந்துருச்சு. ஸ்விட்ச் போர்டும் பார்க்குறதுக்கு நல்லாவே ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் நல்லாவே தெரியும். இப்போ செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சில உட்டன் கபோர்டு இல்லை டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் தரையோட ஒட்டி இருக்கும். ஜஸ்ட் ஒரு விரல் விடுற அளவுக்கு தான் நமக்கு இடையில கேப் இருக்கும். ஸோ இந்த டேபிள் கடியில் விளக்கமாறு விட்டு கூட்ட முடியாதுங்கிறதுனால அந்த தரையெல்லாம் அப்படியே அழுக்கு படிஞ்சு போய் தான் இருக்கும். அந்த டஸ்ட்டை கூட ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர்பான ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க தோசை திருப்பியும் பழைய சாக்ஸும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாக்ஸ்குள்ளே நம்மளோட தோசை திருப்பியை இந்த மாதிரி ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். தோசை திருப்பியை இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா அந்த சாக்ஸோட எண்டை இந்த மாதிரி அந்த தோசை திருப்பியோட ஹேண்டிலில் நல்லா சுருட்டி பிடிச்சிக்கலாம். இப்போது இந்த இடத்துல அந்த சாக்ஸ் ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்டை நல்லா டைட்டாக போட்டு விட்டுடலாம். பாருங்கள், ரொம்பவே சிம்பிளான க்ளீனிங் ப்ரஷ் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வச்சு தான் நம்ம கபோர்டுக்கு அடியில் க்ளீன் பண்ண போகிறோம். பெரிய ஹேண்டில் இருக்கிற மாதிரி தோசை திருப்பி எடுத்துட்டிங்கன்னா உங்களால் டேபிளுக்கு உள்ள வரைக்கும் விட்டு க்ளீன் பண்ண முடியும். இப்போ நம்ம ஹேண்டிலை பிடிச்சிக்கிட்டே தோசை திருப்பியை உள்ளே விட்டோன்னா பாருங்கள், அந்த கபோர்ட்க்கு அடியில் இருக்க குட்டி குட்டி குப்பை எல்லாமே இந்த மாதிரி நமக்கு வெளியில் வருது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டேபிள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் டேபிளை நகர்த்திட்டு க்ளீன் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக ஒரு கரண்டியையும் சாக்ஸையும் வச்சு ஈஸியாகவே க்ளீன் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அந்த கபோர்டுக்கு அடியில் இருந்த பொடி பொடி மண் எல்லாமே நம்மளோட சாக்ஸில் ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கபோர்டுக்கு அடியில் கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம்.
இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி புது சேலைலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓரம் அடித்து தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த ஓரத்தில் இருக்க நூலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சுக்கிட்டே வந்துடும். ஸோ மொத்தமாக சாரியில் இருக்க நூலுமே பிரிஞ்சு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே நம்ம புது சேலை எடுத்தால் கண்டிப்பாக ஓரம் அடித்ததுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இன்றைக்கி நம்ம ஒரு பைசா செலவு இல்லாமல் தையல் கடைக்கு போகாமல் வீட்டிலையே சேலைக்கு ரொம்பவே ஈஸியாக ஓரம் அடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஊசி இல்லாமல் நூல் இல்லாமல் நிமிஷத்தில் சேலைக்கு ஓரம் அடிச்சிடலாம். இந்த வீடியோ பார்க்குற லேடிஸ்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சேலை ஓரம் அடிக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி இந்த டேப் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த டேப்பை ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த டேப்பை கரெக்டாக அந்த சேலையோட ஓரத்தில் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா சேலையை அந்த நுனி பிரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி மட்டும் மடித்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படி வச்சுருக்கேன்னு தெரியும். இப்போ ஒரு அயன் பாக்ஸை மீடியம் ஹீட்டில் வச்சு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். அந்த சேலை வந்து அந்த டேப்போட நல்லாவே ஒட்டிக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டேப்போட சேலை வந்து ரொம்ப அழகாக ஒட்டிக்கிச்சு. இது வந்து நீங்கள் பிரிஞ்சிரும்னு நினைக்க வேண்டாம், கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது. இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேலை ஓரத்தில் டேப்பை கட் பண்ணி வச்சு வச்சு ஓரம் ஃபுல்லாக ஒட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம டேப் வச்சு சேலையோட ஓரத்தை ஒட்டுறது ரொம்பவே ஈஸி தான். ஃபஸ்ட்டு நீங்கள் சேலையை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டேப்பை வச்சு அதை திரும்பவும் ஒரு வாட்டி மடித்து விட்டுட்டு அயன் பாக்ஸை மீடியம் ஹீட்டில் வச்சு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. சேலை வந்து ரொம்ப ஈஸியாக ஒட்டிக்கும். இப்போது இதே மாதிரி நம்ம ஃபுல் சேலையோட ஓரத்துலையும் டேப் வச்சு ஒட்டிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் சேலையும் இப்போ நான் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் ரொம்பவே நீட்டாக நம்ம டேப் வச்சு ஒட்டிட்டோம். இனிமேல் யாரும் காசு கொடுத்து டைலர் கடைக்கு போய் சேலை ஓரம் அடிக்க வேணாம். ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி வீட்டிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். நிமிஷத்தில் உங்கள் வேலை முடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் காசும் மிச்சமாகும். சேலை ஓரம் அடிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸில் ஏதாவது கிழிஞ்சிருந்தால் கூட அந்த கிழிசல் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு திரும்பவும் அதை நம்ம அழகாக ஒட்டிடலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா டக்குன்னு வீடியோவில் காட்டுறதுக்கு எந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸும் இல்லை. ஸோ அதனால் இந்த கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை தான் நம்ம ஒட்ட போகிறோம். துணி எந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக டேப்பும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஓட்டைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக அந்த டேப்பை வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த டேப்புக்கு மேலே நம்ம இன்னொரு ஒரு துணி வைக்கணும். அந்த துணியும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க துணியோட கலர்லேயே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கும் ஒட்டினதுக்கப்புறமா. இப்போ அயன் பாக்ஸை மீடியமான ஹீட்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அந்த கிளாத் வந்து டேப்போட நல்லா ஒட்டும்.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட துணி எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டி இருக்குன்னு. இன்னொரு சைடு பாருங்கள், நமக்கு கிழிஞ்சிருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு நல்லாவே ஒட்டிக்கிச்சு. பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் இழுத்தாலுமே அது துணி திரும்பவும் வரவே வராது. பேக் சைடும் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் விரல் வச்சு பிச்சு விட்டால் கூட அந்த ஒட்டினது வந்து ரிமூவ் ஆகவே ஆகாது. ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சம்டைம்ஸ் புதுசாக வாங்கின ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. தையல் போடாமல் ஊசி நூல் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி நம்ம திரும்பவும் ட்ரெஸ்ஸை புதுசு மாதிரி மாற்றிடலாம். ஓட்டையை ஒட்டுறதுக்கு மட்டும் இல்லை, சம்டைம்ஸ் உங்களோட நைட்டி, ஃப்ராக் இல்லைனா பாவாடை இதெல்லாம் ஹைட் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் மடக்கி அடிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி டேப் வச்சு ஒட்டி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு டேப்பை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸை மடித்து அடிக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போது அந்த துணிக்கு இடையில கரெக்டாக இந்த மாதிரி டேப்பை வச்சு அயன் பாக்ஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப அழகாக நம்மளோட ட்ரெஸ்ஸு வந்து ஒட்டிக்கும். என்னடா டேப் டேப்புன்னு சொல்கிறேன், என்ன டேப்புன்னு சொல்லலையேன்னு பார்க்காதீங்க. இந்த டேப்போட பெயர் வந்து ஃபியூசிங் டேப். இது வந்து ஆன்லைனில் கிடைக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இந்த ஃபியூசிங் டேப்பை நீங்கள் தேவையான அளவு யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.